தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். முன்னோர் வழிபாட்டிற்கு எள்ளை மட்டும் வைத்து தர்ப்பணம் கொடுக்கிறார்களே, இந்த எள்ளு எல்லா காரியங்களுக்கும் பயன்படுத்தி போடுறாங்களே. இப்போ இறந்தவங்களை கூட்டு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த எள்ளுலாம் இறைச்சிட்டே போவாங்க. சுடுகாட்டிலேருந்து ஆன்மாகப்பட்டது ஒரு ஒரு எள்ளாக பொறுக்கிட்டு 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 வீடு வரத்துக்குள்ளே விடிஞ்சிருமா, மறுபடியும் அது வந்த வழியே எள்ளு போட்டுட்டு மறுபடியும் போயிடுமா. ஸோ இது போலலாம் ஒரு அந்த காலத்தில் ஒரு பழமொழி மாதிரி இதை வந்து சொல்லுவாங்க, ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு தான் எள்ளு போடுறாங்க அப்படின்ற மாதிரி. அது ஒரு வகையில் வந்து உங்களை பயன்படுத்துறதுக்கோ அந்த மாதிரியோ நீங்கள் கேட்டு உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட அந்த மாதிரி கதை மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொல்லியிருப்பாங்க. மகாவிஷ்ணுவின் வியர்வை துளி பூமியில் விழுந்து அதிலிருந்து உருவானது எள்ளு செடி என்கிறது சாஸ்திரம். ஆயுள் காரகனாகிய சனி உரிய தானியம் ஆகவும் எள் திகழ்கிறது. மோட்சத்தை தருபவர் மகாவிஷ்ணு என்பதால் அவருக்கு அவருடைய ரோமத்திலிருந்து உதிர்ந்த எள்ளினை பித்திருக்காரியத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். ஸோ இதுதான் அந்த எள்ளினுடைய மகிமை. அவருடைய ரோமத்திலிருந்து விழக்கூடிய வேர்வை எள்ளாக மாறி, அதாவது இறந்தவர்களுக்கு சாங்கிய சடங்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அதை பயன்படுத்துகிறோம். வேறு எந்த ஒரு நவதானியத்துக்கும் அந்த உரிய பலன்கள் கிடையாது. முறைப்படி நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவோம், முறைப்படி நீ பரிகாரம் பண்ணலன்னா நீ செய்த பரிகாரம் எள்ளுனுடைய நுனி அளவு கூட பயன் பெறாது அப்படின்னுவாங்க. இருக்கிற நவதானியங்கள்லே மிகவும் சிறிய நவதானியம் எள்ளு தான். அந்த எள்ளுனுடைய நுனி அளவு கூட பயன்பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எள்ளே எவ்வளோ சின்னதுங்க, அதனுடைய நுனி அளவு கூட பயன்பெறாதுன்னா அப்புறம் பாருங்கள், நீங்கள் பண்ணது பாருங்கள். அதுக்குண்டான முறைகள் அதுக்குண்டான காலகட்டங்களில் உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஒரு ஜோசியம் பார்த்து ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கன்னா ஆத்மபூர்வமாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். என்னத்தை சொல்லி என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணி அப்புறம் அவன் சொன்னான் இவன் சொன்னான் எல்லோரும் தான் போய் பார்த்தோம் செஞ்சோம், யார் சொல்லியும் ஒன்றும் பெருசாக நடக்கலைங்க அப்படின்னு விரக்தி நிலையில் செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டாங்க. ஒருத்தர் சொல்கிறாருன்னா அப்புறம் அதை வந்து மனப்பூர்வமாக செய்யுங்க. கண்டிப்பாக மனம் போல் தாங்க வாழ்க்கை, எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். அதை விட்டு போட்டு அரைக்குறையாக நான் கடமைக்கு செஞ்சுட்டு வந்தனுங்க, ஒரு சலிச்சு போட்டு செஞ்சுட்டு வந்தனுங்கன்னா தயவுசெய்து செய்ய வேண்டாங்க. இப்போ யாரும் உங்களுக்கு பண்ண சொல்லுங்க, விட்டு போட்டு போங்க. எதுக்கு செய்யணுங்க? திருப்தி நம்பர்னுங்க. கண்டிப்பாக செஞ்சு போட்டால் நடக்குங்களா? கண்டிப்பாக நடக்கும், செஞ்சு போட்டு வாங்க.
தேவையில்லாமல் எதுக்கு பேசணுங்க? தேவையில்லாமல் ஒருத்தர் இறந்தவர்கள் பற்றியோ மற்றவர்கள் இருக்கிறவர்கள் பற்றியோ அவங்க பார்த்துட்டா இருக்கிறாங்க அப்படின்னு பேசுகிறேன்னா அதெல்லாம் உங்களுக்கு பாவங்களாக சேருங்க. நல்ல விஷயங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்முடைய வளர்ப்பு தான் பிள்ளைகள். அதுங்க அதுங்க பிள்ளைகளை வளர்க்கணுங்க. இப்போ நம்ம கெட்டதாகவே சொல்லி கொடுத்தோன்னா அப்புறம் அந்த ஜெனரேஷனே எல்லாம் போயிடுங்க. இப்பயே ரொம்ப காலம் கெட்டு போயிருக்குதுங்க. அப்புறம் இருக்க இருக்க ஒன்றும் மோசமாகி போடுங்க. நல்ல விஷயங்களை சொல்லி போடுங்க பிள்ளைங்களுக்கு, அவங்க செஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.